ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக 2 சமூகம், மறவர் ஈக்குவல் தேவேந்திர பள்ளர் சமூகம், அவங்கள வச்சு படம் ஒரு அற்புதமான படைச்சிருக்கீங்க. அந்த படத்தை பற்றி விமர்சனபூர்வமாக யாராச்சும் ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனமோ இல்லை அதோட வந்துச்சாங்க?
இல்லை, அதுதான் இங்கே இருக்கிற இந்த கூட்டத்துக்கு என்னை தோழர் கூப்பிட்டு உட்காந்து பேசுகிற வரைக்கும் காரணம் அந்த படம் தான். இங்கே சாதி, இந்த வர்க்கம், பிரிவு, பிறப்பால் உயர்வு தாழ்வுலாம் எவன்லாம் சொல்லி இந்த மாதிரியான வர்ணாசிரம கொள்கை கூட அந்த உள்ளே வச்சானா அவனுக்கும் மரண தண்டனை கொடுக்கணும். இப்போ இந்த தேடலில் தான் எனக்கு வந்து kazhuvethi moorkanனை ஒன்று தேடினேன். சமணர்கள் கழுவேற்றப்பட்டு கொல்லப்படுறாங்க அப்படின்னு இங்கே இந்த மதுரை மண்ணில் நடக்குது.
சாமணத்துவம்.
சமணர்கள் ஃபுல்லாக என்ன, அது என்ன ரீசனா,
சாக்ரட்டிஸ்னு ஒரு கேரக்டர் ஆட்டோ டிரைவராக வர்றாருல, அது சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து சந்திச்ச நபராக தான் இருக்கும். ஊர் ஊருக்கு அப்படிப்பட்ட ஆள்கள் இருக்காங்க.
சாக்ரடீஸ் கேரக்டர் வந்து நான் உருவாக்கலை. உண்மையை சொன்னால் அந்த கேரக்டர் இல்லை நான் எழுதும்போது. நான் ஆக்சுவலாக kazhuvethi moorkan இதோட எக்ஸ்ட்ரீம் கிரியேட்டிவ் கமர்ஷியல் ஸ்பேஸை ஃபில் பண்ணி தான் எழுதியிருந்தேன். ஆனால் எனக்கு படம் வந்த பிறகு அந்த படம் வந்து எந்த வகையிலையும் அந்த படம் இதில் வந்து ஓடிடியில் அவ்வளோ பெரிய பேர் வாங்குச்சு. எனக்கு தியேட்டரில் பெரிய பேர் வாங்கியிருக்கணும். அது மிஸ் ஆனது காரணம் என்ன தெரியுமா? சத்தியமாக மக்கள் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்ஸ். இந்த மதமே நான் இல்லைன்னு சொல்கிறாரு. ஏன்னா 300-400 வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதங்கிற அமைப்பு வந்து ஹிந்துயிசம், ஹிந்துவா ஹிந்துயிசமா? சரி, இப்போ கிருஷ்ணர் அவதாரம் தானே. இப்போ வர்ணாசிரமத்தை தூக்கி கொண்டு போய் சைனால வச்சிருவோம். என்ன பண்ணுவாங்க? டேய், இங்கே எவன்லாம் முடி வெட்டலாம், நீ எல்லாம் மூணாவது பூரா பேரும் துரத்தி அடிப்பாங்க, ஓடி இருந்த பக்கம் வந்துடாது இல்லையா? அவங்களுக்கு ஆபிரகாம் லிங்கன் இவங்க கணக்கு பண்ண சொன்னா சக்கிலியே ராக்கணும் நம்ம. ரைட்டா? அவங்களுக்கு
கழுவேத்தி மூர்க்கன்லங்க இந்த ஹீரோயினை பர்டிகுலராக தெலுங்கு ஃபேமிலியாக காமிச்சது இருக்குங்க, அது எதுக்கு, அது ரீசன்?
நான் அதுக்குள்ளே நிறைய பெரிய டிஸ்கஷன் இருக்குது. அந்த பொலிட்டிக்கலாக அதை வந்து டீகோட் பண்ணிங்கன்னா அது பெரிய ஒரு 7 சாதிகளை வந்து நான் அதில் காமிச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து இங்கே ஊர் வந்து கமுதி பக்கத்தில் அம்மாவுக்கு இங்கே செங்கப்படைன்னு ஒரு ஊர். இங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அரினாலும் எனக்குன்னு சில ஆய்வுகள் இருக்குல்ல. இந்த ஊர் தளத்தை வந்து நான் ஒரு ஆய்வு பண்ணுவேன். பெரியார் வந்து எப்படி பார்க்குறான்னு ஒன்று இருக்கும். பெரியார் சொல்லுவார், நான் சொன்னாலும் கேட்காத, நீ ஒன்று ஆய்வு பண்ணுன்னு சொல்கிறார்ல, நான் அதை தாண்டி ஒன்று தேடி பார்ப்பேன். தேடி பார்க்கும்போது எனக்கு ஒரு சில தேடல்கள் இருக்குது. என்னென்னா அது பொலிட்டிக்கலி நிறைய இடத்துல நான் அதை பேசியிருக்கிறேன். ஏன்னா இப்போ இந்து மதம்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்புடைய வர்ணாசிரமம் மேலே கீழெல்லாம் இருக்குல்ல. இந்த சிஸ்டம் வந்து நான் kazhuvethi moorkan எடுத்தது வந்து அதுலேருந்து உடச்சி ஒன்று எடுக்க நினச்சேன். என்னென்னா இந்த மேலே கீழேன்னு எங்கேருந்து வந்துச்சு? நான் 4ஆம் ஜாதி, 3ஆம் ஜாதி, 2ஆம் ஜாதினெல்லாம் நான் எழுதியிருக்க மாட்டேன்ல. எவனோ ஒருத்தன் எழுதியிருப்பான். 1ஆம் ஜாதினவன் தானே அவன் எழுதியிருப்பான். அவனை அவன் ஒன்றுன்னு வச்சுக்கிட்டு எழுதியிருப்பான் இல்லையா? அப்போ அவன் வந்து இங்கே வரும் பொழுது இந்த பொலிட்டிக்கல் அந்த ரிலீஜியஸ் அரீனான்னு ஒன்று இருக்குல்ல, இந்தியன் ரிலீஜியஸ் அரீனா, அந்த ஒரு மாதிரியான அந்த தேடல் எனக்கு இருந்துச்சு அப்போவே. இவர் பெரியார், அது அம்பேத்கரையும் பெரியாரையும் உல்ட்டாக யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்பேத்கர் செய்கிற ஒரு சில விஷயத்தை வந்து பெரியார் ஏற்றுக்க மாட்டார் இல்லையா? பெரியார் கேட்குறது வந்து பொருளாதார அதிகார சுதந்திரம், அதிகார உரிமை, பொருளாதார உரிமை, எனக்கான சமத்துவம், சமம்ங்கிற அந்த சுயமரியாதைங்கிற இன்னொரு ஸ்பேஸ்க்கு போகிறாரு.
ம்.
அம்பேத்கர் கேட்குறது உளவியல் விடுதலை. அதை சேர்த்த ஒரு பெரிய உல்டாவாக ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது.
ம்.
உல்டாவா என்னென்னா உளவியல் விடுதலைங்கிறது இந்த வர்ணாசிரமம் கொடுக்குறது இது இல்லையா உங்களுக்கு? என்னென்னா நீ நாலாம் ஜாதின்னு தள்ளி வைக்கும் பொழுது முதல் சாதி எழுதி வச்சான்ல அவன் மட்டும் இவன்ட்ட சண்டை போடலை. இந்த 2 3ன்னு எழுதி வச்சான்ல அவன் எவனோ ஒருத்தன், இந்த 2 3 நாலாவது சாதின்னு இவங்க பிரித்து வச்ச இடத்துல இருந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் இருக்கவன் அழகாக சேஃபாக இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட விட்டு வெளியில் போயிட்டான்.
கவனமா பாதுகாப்பா இருக்கேன்.
தெரியுது இல்லையா உங்களுக்கு? இந்த தேடல் இருந்துச்சு எனக்கு. இதுக்குள்ளே வந்து இப்போ நான் இவங்க சொல்கிற எல்லாமே வந்து அந்த இந்து மத அமைப்பு இருக்குல்ல, அந்த அமைப்பு வந்து எல்லாமே சமம்னு சொல்லணும், அவங்களுக்கான உரிமையை கொடுக்கணும் எல்லாமே. இப்போ பெரியாரை பேசும்பொழுது பெரியார் வட்டத்தில் தான் எங்கள் இடத்துல பேசணும். என்னென்னா பெரியார் பேசும்போது பெரியார் என்ன சொன்னார், அந்த மதத்துக்குள்ளே நான் இருக்கிறேன், அந்த மதம் சார்ந்த இடத்துல எப்படியா சம உரிமையும் சமத்துவத்தையும் கொண்டுட்டு வரதுக்காக போராடுறேன் அப்படின்னு ஒரு சிந்தனைக்குள்ளே அவர் உள்ள வைக்கிறார். உல்டாவா இதனால் பெருசாக பாதிக்கப்படக்கூடிய அம்பேத்கர் ஒரு புள்ளியில் நின்றுட்டு நீ எனக்கு முதல்ல இந்த மதமே தேவையில்லைன்னு வெளியில் போகிறார். ஏன்னா நான் இந்த மதமே இல்லைன்னு சொல்கிறார். அதுதான் அதில் விஷயம்.
அந்த கிளைம் தான் முக்கியமானது.
இந்த மதமே நான் இல்லைன்னு சொல்கிறார். ஏன்னா 300-400 வருஷத்துக்கு முன்னாடி இந்து மதங்கிற அமைப்பு வந்து ஹிந்துயிசம், ஹிந்துவா ஹிந்துயிசமா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இவங்க திரும்ப சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் வைக்கும்போது இந்துயிசம்ன்றாங்க. அது வந்து ஒரு வாழ்க்கை முறை, ஹிந்துயிசம் அப்படி ஒரே விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஹிந்துயிசம்னா அது ஒரு வாழ்வியல், வாழ்வியலுக்குள்ளே அடங்கிட்டவங்க எல்லாரும் ஒரு மாதிரி ஒன்று போட்டு குழப்புறாங்கல்ல. அந்த குழப்பத்தோட தேடல் எனக்கு இருந்துச்சு அப்போவே. பௌத்தம் இருந்துச்சு. இங்கே வந்து 5 தமிழ்நாட்டுடைய ஐம்பெரும் காப்பியங்களில் 3 சமணம், 2 பௌத்தம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பௌத்தத்தை சேர்ந்தது, பாக்கி 3 சமணத்தை சேர்ந்தது. ஈவன் திருக்குறள் கூட சமண நூல் தான் இல்லையா உங்களுக்கு? இப்போ இதெல்லாம் ஒரு மதம் இருந்துச்சு. இன்னும் அடுத்த எக்ஸ்டென்ஷன் சமணம் வந்து 8ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுகள் வரைக்கும் இருந்திருக்குங்கிறதுக்கான, அதுக்கப்புறமும் இருந்திருக்குங்கிறதுக்கான உதாரணம் நம்ம ஊரில் இருக்கிற சமண கோவில்களாகட்டும், சமண ஃபுல்லாகவே எங்கள் புதுக்கோட்டை உட்பட எல்லா பக்கமுமே இப்போ இதெல்லாம் சமண சித்திரம் தானே, சித்தன்ன வாசல்லாம் சமண முனிவர்கள்.
ம்.
பள்ளிக்கூடம்ங்கிற வார்த்தையே வந்து சமணர்கள்ட்டேருந்து வந்தது.
சமணத்துவம்.
பள்ளி கொள்றது தானே, இல்லாட்டி பாடசாலை தானே. இப்போ மலேசியா போனீங்கன்னா தமிழில் பாடசாலை, ஸ்ரீலங்கா போனால் பாடசாலை, நம்ம ஊரில் பள்ளிக்கூடம்ன்றது அதுக்கும் சம்மந்தமே இல்லை. தூங்குற இடம்னு ஏன் பேர் வைக்கணும்? தூங்கிய இடம் இல்லையா? அதான் என்னென்னா இப்போ இந்த தேடலில் தான் எனக்கு வந்து kazhuvethi moorkanனை நான் தேடினேன். சமணர்கள் கழுவேற்றப்பட்டு கொல்லப்படுறாங்க அப்படின்னு இங்கே இந்த மதுரை மண்ணில் நடக்குது.
ம். சாமணத்துவம்.
சமணர்கள் ஃபுல்லாக என்ன, அது என்ன ரீசன்னா அவன் ஒரு மதம், அந்த மதத்தை ஏன் வந்துன்னா ஆர்கியூ பண்ணி தர்க்கம் பண்ணி கொண்டுட்டேன்றான்.
தர்க்கம் பண்ணி. அது நீங்கள் கரெக்டாக பொன்னியின் செல்வன் படிச்சீங்கன்னா வந்து வைணவனும் ஒரு சைவனும் சண்டை போட்டுக்கிற மாதிரியான ஒரு முறையை அந்த ஆள் எழுதியிருக்காரு. அது உண்மையா இல்லையா, அது ஒரு ஃபிக்ஷன்.
ம்.
இருந்தாலும் அப்படி ஒன்று இருந்துச்சு அந்த டைம்லன்னு ஒன்று பிக் பண்ணியிருக்காருல்ல. இந்த அப்போ அது எங்கே கிட்டத்தட்ட சொல்லப்போனால் 1000வது வருஷம் ராஜராஜ சோழன் இப்போ சதய விழா கொண்டாடாங்க, 1000 வருஷம் தானே.
ம்.
அப்போ 1000வது வருஷத்துலேயும் அப்போ எங்கே மத பிரச்சனை தான் இருந்திருக்கு, அது சைவ இது சாதி பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு வரை வாழ்ந்திருக்காங்க, 11, 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அப்போ அந்த மதம் இருந்திருக்குல்ல, சைவம் வைணவம், அந்த பக்கம் சமணம் பௌத்தம். அது இல்லாமல் இந்த ஆதிசங்கரர் அவர் வந்து கேரளாவை தான் பூர்வீகமாக எடுக்கிறாரு. அவரும் அந்த 8ஆம் நூற்றாண்டு டைமில் வாழ்றாரு. அவருமே இந்த சைவம் வைணவம், அவர் வந்து காணபத்தியம், கௌமாரம், இன்னொன்று வந்து சாத்தம், இந்த 5 வந்து பஞ்ச சம்திங் ஏதோ சொல்லி இவங்க எல்லாத்தையும் ஒன்றாக்குறாரு. இது எல்லாம் தனித்த மதங்கள், சாதிகள் இல்லை, தனித்த மதங்கள். இந்த மதங்கள் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிட்டு அது எப்படி ஒரு மதமாகும் இல்லையா?
இந்து மதமாகவும்.
அப்போ எல்லாருக்கும் ஏன் ஒரே மாதிரி இப்போ ஒரு கிறிஸ்தவமோ முஸ்லீமோ இல்லை ஒரு பௌத்தமோ இல்லை தாவோயிசமோ இல்லை கன்ஃபியூசிசமோ, இது எல்லாத்துக்கும் ஒத்த முறை இருக்குது. சீக்கியமோ எல்லாத்துக்கும் ஒரே முறை. எந்த மக்களாக இருந்தாலும் அந்த மக்கள் அதே இதை தான் பின்பற்றுவான், அந்த அந்த மதத்தை சேர்ந்தாலும். ஆனால் இந்து மதத்தில் மட்டும் தான் இந்த குளறுபடி இருக்கும். அது ரீசன் என்னன்னா, அது மதமாக வாழ்வியல் முறையாங்கிற சிக்கலை இவங்க வேற மாதிரி எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க, குழப்புறாங்க. ஆனால் உண்மையை சொன்னால் ஒரு 300-400 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய தேடல் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே வேற வேற மதம்,
ம்.
வேற வேற. இதை தான் அம்பேத்கர் சொல்றார். அம்பேத்கர் சொல்றார். அவர் ஏன் வந்து அதில் தான் சொல்றாரு, திடீர்னு கொண்டாந்து எல்லா மதத்தையும் ஒன்றா நினச்சிட்டு, நான் எனக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை இருந்துச்சு, எனக்குன்னு ஒரு கல்ச்சர் இருந்துச்சு, எனக்கு ஒரு ஃபுட் இருந்தது. ஆனால் இன்னைக்கு கொண்டாந்து வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு நீ எனக்கு கீழேன்னு சொல்கிறது நீ யாரான்னு தான் கேட்டேன். இதைத்தான் அதில் 1வது 2வது 3வது நீ எனக்குள்ளே நீ எதுக்கு பிரிவினை உருவாக்குற? முதல்ல உள்ளவன் நீன்னு சொல்லிக்கிறது நீயே வேணால் எழுதிக்க. இந்த ரெண்டாவது உள்ளவன் ஏற்றுக்கிறானா அவன் ஏற்றுட்டு போகிறான், மூணாவதுன்னு சொல்கிறவன் ஏற்றுக்கிறானா ஏற்றுட்டு போகிறான், நாலாவதுன்னு என்னை சொல்லாத, நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு கடைசியாக அவர் சாகும்போது இந்து மதத்துடைய தலைவராக சாவலை, அவர் பௌத்தத்தை தான் தழுவிருந்தார். இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. இதுதான் என்னுடைய தேடலாக இருந்துச்சு. இந்த பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனை நடந்தபோது வேறொரு மதத்தை சேர்ந்தவன் இன்னொரு மதத்தை சேர்ந்தவனோட சண்டை போட்டு இவனை காலி பண்ணியிருந்தா, இந்த சாதியை பயன்படுத்தி அவன் என்ன பண்ணியிருந்தா அவனுக்கும் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் அந்த படத்தில் எழுதியிருந்தேன். Kazhuvethi moorkan நீங்கள் நான் படம் பார்த்தீங்கன்னா இங்கே சாதி, இந்த வர்க்கம், பிரிவு, பிறப்பால் உயர்வு தாழ்வுலாம் எவன்லாம் சொல்லி இந்த மாதிரியான வர்ணாசிரம கொள்கை கூட அந்த உள்ளே வச்சானா அவனுக்கும் மரண தண்டனை கொடுக்கணும். எப்படி கொலைக்கு, கற்பழிப்புக்கு, இந்த வகைராவில் மரண தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக இந்த மாதிரி உயர்வு தாழ்வு பார்ப்பதுன்னு சேர்த்து எடுக்கப்பட்ட படம் தான் kazhuvethi moorkan. அது நம்ம மண்ணிலேருந்து எடுத்த ஒரு கதை. சரியா உங்களுக்கு? ஏன்னா மதமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் சைனாவில் 1500 மதம் இருக்குது.
ம்.
சாதி சொல்லலை, மதம்.
ம். மதம், மதம்.
ஆப்பிரிக்காவில் 1500 மதம் இருக்குது. இது ஒன்று ட்ரெடிஷ்னல் லாங்குவேஜ், இது ரிலீஜன் சொல்லுவாங்க, ரீஜனல் ரிலீஜன் சொல்லுவாங்க, இல்லாட்டி ஃபோக் ரிலீஜன் சொல்லுவாங்க. அதுக்கு டிஃப்ரெண்ட் பேர் இருக்குது. சவுத் அமெரிக்காவில் இருக்குது, இதில் நீங்கள் யூரோப்லேயே இருக்குது. யூரோப்பில் ஊன்லாம் மதம் இருக்கும்.
ஓ!
ஏன்னா அவங்க இதெல்லாம் சைத்தானெல்லாம் வழிபடுவாங்க, அது நிறையா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஊடிசம்னு ஒன்று இருக்கும், நிறைய இருக்கும், நிறைய இருக்கும் அந்த மாதிரி. அது மதம் யார் விருப்பப்படுறாங்களோ செய்ய போகிறாங்க.
அப்படி இருக்கும்போது இந்தியாவுல பன்முகத்துல ஏகப்பட்ட மதத்த பூரா ஒண்ணாக்குறது ஒரு மிகப்பெரிய முயல் இல்லையா?
அது வந்து எப்படின்னா, அதுதான் அந்த மதங்கள் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மதம். இப்போ உங்களுக்கு இப்போ என்ன, வள்ளலார் வந்து ஏன் நம்ம ஒரு புரட்சியாளர்னு சொல்கிறோம்? வள்ளலார் இப்போ நான் கேட்டது தான் கேட்டார்.
ம்.
என்னுடைய மதத்தை நீ ஏன்டா இன்னொரு மதத்துக்குள்ளே கொண்டாந்து இணைச்சிக்கிட்டு ஒவ்வொரு ஊர்லேயுமே முடி வெட்டுறவன் இருப்பான், செருப்பு தைக்கிறவன் இருப்பான், எல்லா ஆசாரி வேலை செய்கிறவன் எந்த மதத்தில் இல்லை. ஜீசஸ் கிரைஸ்டே ஆசாரி வேலை செஞ்சான்றாங்க. அப்போ இவங்க கணக்கு போகிறாங்கன்னு பார்த்தா ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன ஆசாரியா? அவருக்கு என்ன 3ஆம் தேதி 2ஆம் தேதின்னு பறி கொடுப்பாங்களா? எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. பொதுப்படையாக எழுதுனோன்னு எல்லாமே எல்லா ஊருக்கும் ஒத்து போகுது. சரி, உங்களுக்கு ஒருத்தர் கேஸ் போட்டார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்களை வந்து யாதவ்னு சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தர் கேஸ் போட்டார். அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் சொன்னதுன்னா அவன் எது வம்சத்துடைய நீட்சி தான் யாதவ்னு சொல்லி அவன் கேஸ் பண்ணாங்க. இவர் ஏங்க நான் கோனார்னு எனக்கு ஒரு பேர் இருக்கிறா, என்னை விடுங்கடா அப்படின்னாரு. புரியுதா உங்களுக்கு? என்னை கோனார்னு சொல்லு, யாதவ்னு சொல்லாதேன்னு சொல்லி சொன்னார். ஏன்னா இப்போ உங்களுக்கு அதே ஆடு மேய்ச்சவர் ஜீசஸ் தான் ஆடு மேய்ச்சவர், அப்போ அவர் யாதவா இல்லையா உங்களுக்கு? அதே மாதிரி சைனால ஒருத்தன் ஆடு மேய்ச்சிருப்பான், அவனும் யாதவா? இது வந்து ரொம்ப தெளிவாக கட்டமைக்கப்பட்ட ஒரு சதியாக அந்த மதத்துக்குள்ளே வந்து கொண்டாந்து வச்சுட்டாங்கிறதான் விஷயம். இதுக்கான தேடலை நான் வாசிக்கும் போது இருந்த இதை நீ எப்படி சாதியம், அதனால தான் பிறப்பு ஃபஸ்ட்டு போடும்போதே போட்டிருப்பேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நான் கதை ஸ்டார்ட்டே பண்ணியிருப்பேன். பிறப்பால் உயர்வுதால் பார்க்குறதே அந்த மரண தண்டனைக்கு ஒப்பான ஒரு தண்டனையை ஒரு டைமில் வச்சுருந்தாங்கிறது அந்த கதையுடைய சூழ்நிலை. அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு சில பேர் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா இதில் சிக்கல் என்ன தெரியுமா, இதை எதிர்க்கிறதுக்கு இந்த சனாதனத்தை டிசைன் பண்ணவங்க இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் இல்லை, அதை ருசி பார்த்து குறைஞ்சபட்சமாக அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தன் விருந்து சாப்பிட்டு மிச்சம் இருந்த எச்சியை சாப்பிட்டா கூட அந்த எச்சி சாப்பாடு கூட உங்களுக்கு சுவையாக இருக்குது.
ஆ.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா ஒருத்தன் ஒன்றுமே கொடுக்கக்கூடாதுன்னு அவன் தான் இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறான். அவன் சாப்பிட்டவே நல்லா ஏப்பம் விட்டு போயிடுறான். ரைட்டா உங்களுக்கு? அதை நம்ம ஆளுங்களுக்கு உணர்த்துறதுக்கு இன்னும் பெரிய வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா அது நான் இப்போவும் நிறைய பேர் பேசும்போது நான் அதை மறுத்துக்கிட்டே இருக்கேன். சாதி வந்து 2000 வருஷம் ஆச்சு, சத்தியமாக இல்லை, நான் அதை மறுத்துக்கிட்டே இருக்கேன்.
ம்.
ஏன்னா 300-400 வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்துங்கிற மதம் எப்போங்க ஸ்டார்ட் பண்ணுச்சு அப்படின்னு கேட்டால் 2500 வருஷம், 3000 வருஷம். 2500 வருஷம்லாம் இல்லைங்க. 300-400 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் தனித்தனி மதம் தான். இந்த மதம்லாம் இப்போ எங்கே போச்சு? டைல்யூட் ஆயிடுச்சா? இல்லை என்னைக்காவது ஒரு விழா எடுத்து மத ஒருங்கிணைப்பு விழான்னு நடத்துனாங்களா? அதெல்லாம் நடத்தலை, அதுவே போயிடுச்சு. இதெல்லாம் நம்ம தேடல். இதெல்லாம் இவர் மாதிரி பெரியார் மாதிரியான ஈர்ப்பு தேடல், அம்பேத்கர் மாதிரியான அவங்களோட வாசிப்பெல்லாம் சொல்லும்போது அவர் சொல்கிறார்.
ம்.
இப்போ அவரே ஏன் வந்து கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்தவத்தையும் இஸ்லாத்தையும் ஏற்றுக்காம போனார்னா, அது வெளியிலேருந்து வந்த மதம் அப்படிங்கிறதுனால மட்டுமே இல்லை, அவர் தன்னுடைய சொந்த மதம் எதுன்னு தேடினார்.
தன்னுடைய தாய் மதம்னு இந்த மதத்தில் ஒன்று இருப்பான். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வேறு ஏதோ ஒரு மதம் இருக்கும்ல, எல்லாருமே நம்ம அட்ரஸை இனிஷியலை தப்பாக போட்டுட்டு இருக்கோங்கிறத விஷயம். அவர் அவரோட இனிஷியலை கரெக்டாக கண்டுபிடிச்சாரு. ஆனால் அதையும் இங்கே லூட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை வந்து ஒரு மதத்துடைய தலைவராட்டம் ஆக்கிடுவாங்க.
முடிஞ்சுச்சு.
ஒரே மதத்தின் தலைவர்.
அகைன் கிரைஸ்ட்.
அவர் அந்த மதமே வேணான்ட்டு வெளியில போனவர்.
ஓகே.
ஆமாம், அவதாரம் ஆக்கிடுவாங்க. பௌத்தரை வந்து அவதாரம்னுவாங்க.
ஓகே. இந்த 19வது அவதாரம்.
என்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. இப்போ பௌத்தரா, சரி, இப்போ கிருஷ்ணர் அவதாரம் தானே, இப்போ வர்ணாசிரமத்தை தூக்கி கொண்டு போய் சைனால வச்சிருவோம்.
ம்.
என்ன பண்ணுவாங்க? டேய் இங்கே எவன்லாம் முடி வெட்டினா நீ எல்லாம் மூணாவது பூரா பேரும் துரத்தி அடிப்பாங்க, ஓடி இருந்த பக்கம் வந்துடாது இல்லையா? உங்களுக்கு ஆபிரகாம் லிங்கன் இவங்க கணக்கு பண்ண சொன்னா சக்கிலியர் ஆக்கணும் நம்ம. ரைட்டா? உங்களுக்கு தொழில் பேரை வந்து கெட்ட பேராக்குறதாகட்டும், அது எல்லாமே சைக்கலாஜிக்கலாக இவங்களை வந்து ஊண்டு பண்ணுறதாகட்டும், அந்த சூழல் தான் இருந்துகிட்டே இருக்குது. மனுஷன் ரொம்ப இயல்பானவன் தான். அதுக்குள்ள நம்ம பொலிட்டிக்கலி வேற சிந்தனைக்கு போகலாம். கம்யூனிஸ்ட் சித்தாந்தமா இல்லை அது என்ன, அதை வேணா உலகம் ஃபுல்லாக அதை தான் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
இந்தியாவில் மட்டும்தான். அதனால தான் இந்தியா தண்ணி இந்து மதம் வந்து நடக்கலை. இன்னொன்று வந்து இந்து மதத்தில் லாஸ்ட்டு ஒரு 100 வருஷத்தில் எத்தனை ஆயிரம் பேர் மாறி இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு மதம்ங்கிறது ஆமாம்.
ம். <laughs> பெற்று
ஆனால் வந்து யாருமே இந்து மதத்தை தழுவுனது கிடையாதுல்ல. ஏன்னா வந்தவுடனே உங்களுக்கு எத்தனாவது சாதியை கொடுப்பீங்க நீங்கள்? அது ஒரு பிரச்சனை இருக்குல்ல. இன்னொன்று, நீங்கள் ஒரு சாதியில் இருந்துட்டீங்கன்னா இங்கே வந்து அந்த சாதியிலேருந்து மேலே போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் படிச்சிருங்க, அதிகாரம் வாங்குங்க, காசு சம்பாதிங்க, சாதி மாறிடுமான்னு இவங்க அதான் என்னன்னா அதை ஒரு அதனால தான் மற்ற ஊர்லெல்லாம் பேரையே சாதி பேரில் வச்சுருப்பாங்க.
இல்ல, இல்ல.
மற்ற கண்ட்ரிலாம் அவங்க வீட்டு பேர் தான் வைப்பாங்க. இங்கே சாதி பேர் அடையாளம் வச்சுருப்பாங்க. மற்ற கண்ட்ரிலையும் பேர் இருக்கும்.
ஆமாமா.
அவங்க அவங்க அந்த உங்கள் வீட்டோடைய அடையாளமாக அந்த அட்ரஸ் பேர் வைப்பாங்க. இவங்க வேறையாக மாற்றி அது கொஞ்சம் கேரளாவில் இருக்கும், அந்த வீட்டு பேருன்னு சொல்லுவாங்க, தரவாட்டு நேம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் வேர்ல்டு வைடு. இவங்க அதை காஸ்ட் நேமே ஆக்கி வச்சு அது ஒரு அவங்க வந்து கொஞ்சம் முற்போக்காக அவங்க வந்து தரவாட்டு நேமாக மாற்றுறாங்க வீட்டு பேராக.
ம்.
பட் சவுத்துலேயும் டைரெக்டாக அவங்க திவாரியில் ஆரம்பித்து காமனாக உங்களுக்கு மகர் வந்தால் கூட, கெய்க்வாட் வந்தால் கூட எல்லாமே டைரெக்டாக நீ யார் அப்படியா வா அப்படின்னு வச்சுருவாங்க.
சர்மா. ஆமா. சாய்.
அப்படியே கால்குலேட் பண்ணிடுவாங்க. இல்லை, இதோடைய தேடல் தான் எனக்கு அது. இந்த மாதிரி ராட்சசி நான் வாங்கிட்டு JFW best director award வாங்கினேன். அப்போ வெளியில் வரும்போது கேள்வி கேட்டாங்க, அடுத்த படம் உங்களுக்கு என்னவா இருக்கணும், என்ன அழியணும்னு நினைக்கிறீங்கன்னு. நான் ஜாதி அழியணும்னு சொல்லியிருப்பேன். ஒரு லேடி கேட்டிருப்பாங்க. அந்த தேடல் தான்.
Super sir. இந்த kazhuvethi moorkan வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஆண்டு சினிமா வரலாற்றில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சாதி சிக்கல் நிறையா உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பாக 2 சமூகம், மறவர் ஈக்குவல் தேவேந்திர பள்ளர் சமூகம், அவங்கள வச்சு படம் ஒரு அற்புதமான படைச்சிருக்கீங்க. அந்த படத்தை பற்றி விமர்சனபூர்வமாக யாராச்சும் ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனமோ இல்லை அதோட வந்துச்சாங்க?
இல்லை, அதுதான் இங்கே இருக்கிற இந்த கூட்டத்துக்கு என்னை தோழர் கூப்பிட்டு உட்காந்து பேசுகிற வரைக்கும் காரணம் அந்த படம் தான்.
ம்.
ராட்சசி வேறொன்று.
ம்.
ராட்சசிக்கு நான் நிறைய நாட்டுக்கே போயிருக்கேன், நிறைய கண்ட்ரிஸ்க்கு. ஏன்னா அது வந்து எஜுகேஷ்னல் சார்ந்த ஒரு, அதுவும் எஜுகேஷனில் ஸ்பெஷலி அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது, அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது அது ஒன்று.
அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். பெண்ணியத்தை வச்சு படிக்கிறீங்க.
அது இல்லாமல் பெண்ணியம் சார்ந்த ஒரு பொண்ணு எந்த மாதிரி செயல்படும், அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்டூடெண்ட்
அதாவது இங்க உள்ளது இல்லாம அவர் ஒரு மிலிட்ரி வடிவம் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப இதாக இருக்கும். இப்போ இது வந்து என்னென்னா, காமன் மேன் யோசிக்கிறதை தாண்டி இங்கே வந்து சொசைட்டி வந்து கரெக்டாக இருக்கணும்னு இயங்குறது வந்து இந்தியாவிலேயே ஸ்பெஷல் தமிழ்நாடு. நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு நிறைய ஐடியாலஜிகளை அழகாக பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு ஊர். அதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாருமே. அந்த படம் பார்த்துட்டு எனக்கு தீகா ஆஃபீஸில் வந்து பாராட்டு நடந்தது, கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் பாராட்டு நடத்தினாங்க, நீளத்துலேயும் எனக்கு பாராட்டு நடந்தது, நீளத்துலேயும் இன்னும் நிறைய அமைப்புகளில் ஒரு பாராட்டு. இது வந்து ரொம்ப ரேரு, ரொம்ப ரேர். ஏன்னா இது அதுலேயுமே கொஞ்சம் பிரிவுகள் வந்துடும். வலதுசாரிகள்லேயே வந்து வலதுசாரி சிந்தனை என்ன கொள்கை கொண்டவங்களே 2-3 இருக்க மாதிரி, இடதுசாரி கொள்கைகள் கொண்டதுலேயே 2-3 சிந்தனை டைப்ஸாக இருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கொண்டாடுறதுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமானது. அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது, இதுதான் தேவைன்னு புரிய ஆரம்பிச்சது. இதுதானே உண்மையாலே இந்த 2 பேரும் ஒருங்கிணைஞ்சு நின்னா மட்டும்தான், அது என்னென்ன அட்ரஸ் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் அதை களைஞ்சிட்டு வெளியில் போக முடியுங்கிற ஒரு கிளாரிட்டி இருந்ததுனால அவங்க எல்லாருமே என்னை சப்போர்ட் பண்ணாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. இன்ன வரைக்கும் அதுக்கு அவார்ட்ஸ் கொடுக்குறதாகட்டும், எல்லாம் தாமு காசெல்லாம் ரொம்ப முக்கியமான அமைப்பு, அவங்களாம் அது பெஸ்ட்டு படமாக அதை அந்த வருஷத்துக்கு தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
நிறைய விருதுகள் அது இதுன்னு கொடுத்தாங்க. பட் விருதுகள்ங்கிறது வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கான படங்கிறது என்ன வேணா எடுக்கலாம், தியேட்டரில் ஓட வைக்கிறதுக்கான அது வேறு.
ம்.
இப்போ எழுத தெரியாமல் எழுத தெரியாமல் இல்லை, இல்லை அது எழுத தெரியும், இப்போ எழுத தெரியும் நமக்கு.
அது முக்கியம்.
இப்போ எனக்கு அப்படி எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் திட்டுவீங்களே.
இல்லை சார், குறிப்பாக ராமநாதபுரம் பக்கம் உள்ள மறவர் சமூகம் சார்ந்தோ இல்லை தேவேந்திர குலம் சமூகம் சார்ந்தோ இந்த மாதிரியாச்சும் வரவேற்புத்தான பாராட்டு.
அவங்க உண்மையிலேயே அந்த உள்ளூருக்குள்ள உள்ளவங்களுக்கு புரியுறது கொஞ்சம் கஷ்டம். உள்ளூருக்குள்ள உள்ளவங்களுக்கு புரியுறது கஷ்டம். என்ன ரீசன்னா, அவங்க எல்லாருக்குமே இது இந்த நிலைநிறுத்தி வச்சுட்டே இருக்காங்கல்ல இந்த சூழலை. பொலிட்டிக்கல் அரினால இன்னொரு பிரச்சனைனா, பொலிட்டிக்கலி நீங்கள் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரம் வாங்குறதுக்கு சாதியம் வந்து ரொம்ப பயன்பாடாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸ், அதனால வந்து இங்கே அதை படித்தவன் படிக்காதவன் அப்படின்லாம் கொடுக்கல. இது என்ன, எத்தனை பேர் ஓட்டு போகிறானோ அவனை கூட்டு வந்து எல்லாத்துக்குமான ஒரு நீ வந்து இங்கே கருத்து சொல்லு தான். இங்கே ரெப்ரசன்டேட்டிவ்ஸுங்கிறது கருத்து சொல்கிற வேலையை தானே செய்யணும் இல்லையா? உங்களுக்கு இங்கே என்ன குறை இருக்குது வந்து சொல்லு. ஏன்னா ஒன்றும் பாலிசி மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்கஸ் ஆகுது. ஒரு பாலிசி மேக்கிங்கை பண்ணணும்னா அதுக்கு ஒரு கமிட்டி போடப்படும். அதுக்கு அறிவுசார் ஆட்கள் ஒன்று சேர்ந்து தான் அந்த கமிட்டி போடுவாங்க. அதை கடைசியாக இவங்க வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. அதனால் இவங்க ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தானே, பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான். அதோட ரெப்ரசன்டேட்டிவாக தான் ஒரு தலைமை அமைச்சர் மாதிரி யாரோ ஒருத்தவங்க, சென்ட்ரல் ஆகட்டும் ஸ்டேட் ஆகட்டும் எல்லாமே அந்த சூழல் தான். அப்படி இருக்கிறதுனால இப்போ நம்ம பேசுகிற விஷயம் இருக்குல்ல, இது இவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணுவாங்கன்னா தெரியாது. ஆனால் பாலிசி மேக்கிங்கில் இருக்காங்க பார்த்தீங்களா ஒரு ஆளுங்க, அவங்களுக்கு இது பெருசாக போய் சேர்ந்துடும்.
ம். முக்கியம் அதானே.
அது அவங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு இப்போ நான் ராட்சசி படம் எடுக்கும் பொழுது அந்த கையில் வந்து கயிறு கட்டுறதுக்கு எதிராக வந்து ஜீவோ போடப்பட்டுச்சு.
ம்.
அது என்னுடைய நான் படத்துக்காக கேட்டுகிட்டே செஞ்சாங்க.
ஆமா. அது முக்கியமான ஒரு தாக்கம்.
நான் சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயே அதை செஞ்சாங்க.
ம்.
அதே மாதிரி அந்த ஸ்கூல்ஸில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ்லேயும் இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் சீட்ஸ் வந்து ரிசர்வேஷன் கொடுத்தாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். நீங்கள் திரும்ப படம் பாருங்கள், அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதனால் என்னென்னா இவங்க எல்லாருக்கும் வந்து கொடுக்கும்பொழுது, ஏன்னா இங்கே படிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எஸ்சிபிசி தான் இருக்காங்க. அதுக்குள்ளே மேக்ஸிமம் எஸ்சிபிசி தான் இருக்காங்க. எஸ்சிபிசிலையும் யார் லேயர்லேயே ரொம்ப, அதாவது எக்கனாமிக்கல் லேயர்லேயே கூட ரொம்ப கீழே இருக்காங்க. அவங்களுக்கு ஈஸியாக அதை அழிக்கணும்னா இவங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தாலே இவங்களேருந்து கொஞ்சம் வறுமை ஒழிப்போட ஒரு முக்கியமான வேலையாகவும் அது அமையுமேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதுவுமே அதில் வந்தது. இதெல்லாம் நம்ம நான் சொல்லி தான் வந்துச்சான்னு தெரியாது, எம்பசைஸ் பண்ணியிருந்தேன்.
ம்.
அந்த எம்பசைஸ் பண்ணும்போது அந்த பாலிசி மேக்கர்ஸ்க்கு வந்து அது புரிஞ்சிருக்கும்ல. பட் ஆனால் இது நேரடியாக நடந்தது வந்து அந்த கயிறு கட்டினது. அது என்னென்னா, அது சந்துரு சார் என் படத்தை மென்ஷன் பண்ணியே பேசியிருப்பார்.
நீதிபதி சந்துருவும் அதை வலியுறுத்திருக்காரு.
ரெண்டு மூணு இடத்துல அதை பேசியிருப்பார்.
ஓ! அதுவே ஒரு தாக்கம் தான்.
அவர் ஒரு கமிட்டி போடும்பொழுது ராட்சசியை பற்றியே சொல்லியிருப்பார். அது என்னன்னா, நம்ம அதான் சொன்னேன், பாலிசி மேக்கர்ஸ்க்கு போய் நம்மளை சேர்றது இருக்குல்ல, அதுதானே, அதுதான் இம்பார்ட்டன்ட்.
அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ இதுவும் அப்படிதான். இப்போ இந்த இடத்துல இருக்க நீங்கள் 10 பேர் இருக்கீங்களே, நீங்கள் கன்ஃபார்மாக காமன் மேன்ஸோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மட்டுமே இல்லை, அதுலேருந்து ஒரு படி மேலே வேற ஒரு சிந்தனையில் உள்ளவங்க இல்லையா உங்களுக்கு?
கரெக்ட்.
அதனால தான் இங்கே இருக்க இந்த அரீனா பேசுறது வேற, இந்த இடத்துல பேசுறது வேற, இன்னொரு இடத்துல பேசுறது வேற ஒரு கேள்வி வரும்.
புரியுது, புரியுது. <laughs> கண்டிப்பா.
சரி, அவங்களுக்கு அதில் ஏன் பொட்டு வச்ச, ஏன் நடந்தாங்க வரைக்கும் அது வேற கேள்வி வரும். இப்போ உங்கள்கிட்ட கேள்வியெல்லாம் வேற.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு சொசைட்டி நல்லா இருக்கணும். இந்த சொசைட்டியில் இப்போ சொல்கிற மாதிரி இந்த தளத்துலேருந்து அந்த ஒரு மனிதனும் இந்த ஒரு மனிதனும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு கேள்வி கேட்டாங்களா அப்படி, அதுதான் நான் இங்கே உங்களுக்கு விளக்க முடியுது.
ஓகே.
இல்லைன்னா அவங்கள்ட்ட சொன்னால் புரியாது. இன்னொன்று அவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வியே வராது இல்லையா?
வராது.
கேள்வியோட தன்மையே மாறும். அதனால் நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் கரெக்டாக தான் எடுத்து நம்புறேன் நான்.
கேளுங்க.
இந்த ராஜர்ஷி படத்துலேருந்து ஒரு கேள்வி. இதில் நான் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சரு. அது வந்து நல்ல ஆடியன்ஸ் வந்து ரீச் பண்ணக்கூடிய காமன் மேன்ஸுக்கு வந்து இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை வந்து அது வந்து ரைஸ் பண்ணுது. இப்போ குறிப்பாக வந்து எல்லாரும் ஒரு கேட்குற ஆசிரியர் மேலே விமர்சனம் கேட்க ஒரு கேள்வி கேட்பாங்க, உங்கள் பிள்ளைகளை வந்து அந்த ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி காமன் மேனை ரீச் பண்ணக்கூடிய கொஸ்டினாக இருக்கட்டும். நீங்கள் வந்து ரொம்ப கோட்பாட்டு தெளிவாக பேசுகிறீங்க. அது நல்லா இப்போ நான் கொஞ்ச நேரம் பேசுனதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வசனம் என்னை ரொம்ப அதில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் டீச்சர்ட்டையும் இந்த ஹெச்எம் வந்து போய் அவங்கள வந்து 3 கேள்வி கேட்டுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு இது கேட்குறாங்கல்ல, அதில் அந்த வரலாறு ஹிஸ்ட்ரி டீச்சர்கிட்ட வந்து ஒன்று கேட்குறாங்க. வரலாறுங்கிற நடத்துறது வந்து வரலாறு படைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, வரலாற்றில் நடந்த தப்பை திரும்ப செய்யாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய மெசேஜ். அது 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 எப்படி அந்த வசனத்தை வந்து இது பண்ணீங்க ஒன்று, அதை எப்படி அந்த மாதிரி நீங்கள் எந்த இதில் வந்து அதை போய் எடுத்தீங்க ஒன்று. ரெண்டாவது கொஸ்டின், அந்த சாக்ரட்டிஸ்னு ஒரு கேரக்டர் ஆட்டோ டிரைவராக வர்றாருல, அது சாதாரண விஷயம் இல்லை. அது அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தித்த நபராக தான் இருக்கும். ஊர் ஊருக்கு அப்படிப்பட்ட ஆள்கள் இருக்காங்க. ஆனால் இந்த கேரக்டர் வந்து கடைசியில் அந்த டீச்சர் ஆதரவாக ஒரு போராட்டம் வரும்பொழுது அதில் வந்து அவங்க உணர்ச்சிகரமாக இவங்க எல்லாரும் சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு காட்சி வந்து நம்மளை புல்லரிக்க வைக்குது. ஒரு சாதாரண அது வந்து ஒரு இதுதான், ஆனால் நம்மளை வந்து அது பயங்கரமாக வந்து உணர்ச்சி வசப்பட வைக்குது. இது ரெண்டையும் வந்து எப்படி அடைஞ்சிங்க?
இது அந்த ஹிஸ்ட்ரி சார்ந்த விஷயங்களை வந்து காமனாக நம்மளுடைய வாசிக்கிறது சார்ந்தது தான். அதுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக எந்த முயற்சியும் எடுக்கல. எழுதும்போது அந்த இடத்த எழுதணும்னு நினச்சேன், அது நம்ம வாசிச்சதுலேருந்து வந்தது தான் நினைக்கிறேன். ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டியோடு வந்ததை நம்புகிறேன். அது இன்னொன்று, அந்த சாக்ரடீஸ் கேரக்டர் வந்து நான் உருவாக்கலை. உண்மையை சொன்னால் அந்த கேரக்டர் இல்லை நான் எழுதும்போது. அதை எழுதுனது எங்கள்
ஓ!
ப்ரொடியூசர். அது ப்ரொடியூசரில் அந்த கிரெடிட் முழுக்க வந்து பிரகாஷ் சார் தான் சேரும். எஸ்ஆர் பிரகாஷ் சார், எஸ்ஆர் பிரகாஷ்னு ரெண்டு பேரும் இப்போ அது ப்ரொடியூசர். பிரகாஷ் பிரபு சாருடைய அண்ணன், எஸ்ஆர் பிரபு சாருடைய அண்ணன். அவர் தான் சொன்னார், இப்போ காமன் மேனுக்கு இவங்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாம் ஏதாவது ஒரு வழியாக வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணலாமேன்னு கேட்டார். ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்கிரிப்ட் நான் போய் சொல்லிட்டாரு. பட் ஆனால் அந்த கேரக்டர் அவர் தான் சொன்னார். ஒரு யாராவது ஒரு ஆட்டோக்காரர் ஒருத்தர் வச்சுக்கலாம்னு அவர் தான் அந்த ஐடியா கொடுத்தாரு.
பரவாயில்லையே!
ஆமாம், நான் கனெக்ட் பண்ண நினச்சது, நான் அந்த சின்ன பையனை வச்சு காமன் மேன்ஸ்ட்டை கனெக்ட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அவர் ஒரு கொஸ்டினே இதே பேட்டர்னில் கனெக்ட் பண்ணலாமே நினச்சார். இப்போ நீ அந்த பையன் இல்லைன்னா உங்கள் யாருக்குமே இந்த கதை ரொம்ப அந்நியமாயிரும் இல்லையா உங்களுக்கு?
ம், ம்.
ஏன்னா நாங்கள் அந்த சின்ன வயசு கேரக்டர் மட்டும் தான் உங்கள் எல்லாரையுமே அப்போ நம்மளும் ஒரு டீச்சரை பார்த்தோமேங்கிற ஒரு எம்பத்தைஸ் பண்ணும்.
ம், ம். இன்ட்ரெஸ்ட்
அதனால தான் அந்த கேரக்டர் மட்டும் இல்லாட்டி பயங்கர ராவாக இருக்கும். அது இப்போ அதுதான் வாழையில் வந்து வேறொரு வடிவம் எடுக்குது இல்லை.
ம், ம்.
அது அது அதை வந்து அந்த கனெக்டிவிட்டி.
அந்த பையனோட செயல்பாடுகள் ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருந்து, அதை டீச்சர் போய் அவங்க அப்பாட்ட சொல்லும் பொழுது அவ அப்பா அதை முடிச்சு வச்சிடுறாரு.
ஆமாம் ஆமாம்
ஞாபகப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய அந்த பையனை வந்து முழுமைப்படுத்திட்டு, அந்த பையன் அந்த கேரக்டர் ஏன் அங்கே இருக்காங்கிறதுக்கு அந்த படத்தில் அந்த பையன் ஏன் இருக்காங்கிறத வந்து அந்த முழுமைப்படுத்திட்டு.
ஆமாம், அது கிரியேட்டிவ் ஃபினிஷிங் தான். கிரியேட்டிவ் ஃபினிஷிங். நான் ஆக்சுவலாக kazhuvethi moorkan இதோட எக்ஸ்ட்ரீம் கிரியேட்டிவ் கமர்ஷியல் ஸ்பேஸை ஃபில் பண்ணி தான் எழுதியிருந்தேன். ஆனால் எனக்கு படம் வந்த பிறகு அந்த படம் வந்து எந்த வகையிலையும் அந்த படம் இதில் வந்து ஓடிடியில் அவ்வளோ பெரிய பேர் வாங்குச்சு. எனக்கு தியேட்டரில் பெரிய பேர் வாங்கியிருக்கணும். அது மிஸ் ஆனது காரணம் என்ன தெரியுமா? சத்தியமாக மக்கள் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்ஸ். அது என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுச்சு, ஓ பிஸ்னஸில் இப்படி ஒரு ஏரியா இருக்கான்ட்டு. அந்த படத்தை தியேட்டரில் போய் பார்க்க வைக்கிறது நாங்கள் தானே வேணும்னு ஒரு ஏரியா இருக்குல்ல. அது நான் அது சினிமாவில் இருக்கேன், நானும் பிஸ்னஸில் இருக்கேன். அதனால் அந்த இது அப்படியே தான் இருக்குது. அதை மாறுறது அவ்வளோ எளிது இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
இல்லை, இன்னொன்று ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த இதில், அந்த ஏஹெச்எம் போய் வந்து அந்த ப்ரைவேட் ஸ்கூல் ஓனர்கிட்ட வந்து பேசிட்டு அவர் கரெக்டாக நீ கொலை பண்ண அதெல்லாம் வந்து நீ வந்து வா, நான் என்ன நினச்சேன்னு. ஆமாம், இல்லை
இல்லை அதுதான், அது வந்து ஆக்சுவலாக என் ஃப்ரெண்ட் ஒருத்தர், அவருடைய கேரக்டர் அது. அவர் நான் ரொம்ப வருஷம் பழக்கம் எனக்கு. ஒரு நான் ரிப்போர்ட்டர் அந்த டைம்லேருந்து வெளில வந்தவர். அவர் பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர். அவர் real estate owner. Real estates உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான அந்த இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி க்ரைம்லாம் நிறைய பிளண்டடான ஒரு இடம். பட் அவர் ரொம்ப நல்ல மனுஷன். அவர் சாதாரணமான இடத்துலேருந்து வெறும் வெல்டிங் வச்சுட்டு இருந்த இடத்துல வெல்டராக இருந்து வந்து பெரிய ஆளானவர். அவர் எங்கே போனாலும் அவர் என்னை கூப்பிட்டு போனார். ஏன்னா நல்லா நெகோஷியேட் பண்ணுறதுக்கு பேசுகிறதுக்கெல்லாம் என்னை கூப்பிட்டு போவார். ரொம்ப நல்ல மனுஷன். அவர் ஏதாவது சின்ன இஷ்யூ இருந்தாலும் வாங்க மாட்டார் அதை. ஆனால் ஏங்க அதில் போய் போராடிட்டு இருந்தார் ரைட்டாக. அவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ இருந்தாலும் போய் கேட்டு வர சொல்லுவார், யாரையாவது விட்டு அந்த இடத்துல வேறு எங்கேயாவது இருக்கான்ட்டு. வேறு யாராவது அந்த இடத்த வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கூட வாங்க மாட்டார் அவர்.
யாராவது லோக்கல் பாலிட்டிஷியன்ஸோ யாரோ ஆளுங்க அதுக்கு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்கன்னா கூட வாங்க மாட்டார். அது எதுக்குங்க தேவையில்லாமல் அதில் போயிட்டுன்னுவார். ஏன்னா it's a business. அங்கே ஏதோ ஒரு இடம் சிக்கல் வந்துடக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக அதே ரேட்டை கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிருக்கின்றார்.
அந்த படத்தில் தோழர் பூரா பாசிட்டிவாக சொல்லிட்டாரு. அந்த படத்தில் நான் ஒரு தோழர்கிட்ட ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அவர் ஒரு மார்க்சிஸ்ட் சிந்தனையாளர் தான். ஆனால் அந்த படம் ஏதோ மறைமுகமாக வந்து புதிய கல்விக் கொள்கைக்கு ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்துங்க மாதிரி ஒரு கடுமையாக விமர்சிச்சார்.
ம்.
அதை எப்படி சேர்த்துக்கொள்வீங்க?
இல்லை இல்லை.